Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போலிருக்கும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முந்தின ஒரு 2 வசனங்கள் எல்லாம் நாம் நேற்றைய தினத்திலும் அது முந்தின தினத்திலும் தியானித்தோம். அதை ஒரு தடவை வாசிக்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாச்சாரியைப் போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் என்னாகும்? அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்னியானது பரிசோதிக்கும். ஆமென். பாருங்க, நாம் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து மேலே இல்லாமல் ஒரு பொன்னின் மேலேயோ வெள்ளி மேலேயோ இல்லை விலையேறப்பெற்ற கல் இல்லைன்னா நம்ம எதை பெருசாக நினைக்கிறோமோ தேவனை வைக்கிற இடத்துல ஒரு பணத்தை வைத்தாலோ பொருளை வைத்தாலோ இல்லை மனிதரை வைத்தாலோ இல்லை பதவியை வைத்தாலோ வேலைகளை வைத்தாலோ அது எல்லாமே அது அந்த அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து மேல் போடப்படுகிற அஸ்திபாரம் கிடையாது. அது உலகப்பிரகான பொருட்கள் மீது உலகப்பிரகான காரியங்கள் மீது போடப்படுகிற அஸ்திபாரமாக மாறுகிறது. அது அப்படி அந்த அஸ்திபாரம் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். அப்போ அவன் என்னென்ன இஷ்டத்திற்கு எதன் மேல் மோகம் கொண்டு எதன் மேல் ஆசை கொண்டு அஸ்திபாரம் அதுதான் முக்கியம்னு சொல்லி வாழ்க்கையில முன்வைத்து அந்த அஸ்திபாரத்தின் மேல் கட்டுகிறானோ அது என்ன ஆகும்? அதோட வெளிப்பாடு தான் வரும். அவன் உலக பிரகாரம் கட்டினா அதில் மாமிசத்தின் கிரியைகள் வெளிப்படும். ஆசைகள், இச்சைகள், கோபங்கள், விரோதங்கள், பகைகள், வைராக்கியங்கள், முறுமுறுப்புகள், சண்டைகள், இதெல்லாம் அந்த மாமிசத்தின் கிரியைகள் வெளிப்படும். ஆனால் இயேசு கிறிஸ்து மேல் ஒருவன் கட்டினால் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக மாறுவார்கள். பாருங்க, இந்த இவர்கள் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். இன்னும் நாள்பட நாள்பட அவனுடைய சுயரூபம் அதிலே தெரிந்துவிடும். ஏனெனில் அது அக்கினினாலே வெளிப்படுத்தப்படும். ஆமென். ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்காரே. அவர் வந்து யோவான் ஸ்நானம் சொல்கிறாரு, ஞானஸ்நானம் கொடுக்க ரெடியாக இருக்கும்போது அப்போ ஞானஸ்நானம் எடுக்க வரவங்கிட்ட சொல்கிறாரு, நான் தண்ணீர்னால உங்களுக்கு நான் ஞானஸ்நானம் கொடுக்குறேன், எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருகிறார், அவர் பரிசுத்த ஆவினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர்னாலே நாம் ஞானஸ்நானம் பெறும்போது, அக்கினினாலே ஞானஸ்நானம் பெறும்போது அது மகிமையாக இருக்கும். அது உலக பிராண காரியங்களை சுட்டெரிக்கும். நம்மளை எல்லா பாவத்திலிருந்து விலகி பாதுகாக்காது. வல்லமையுள்ள அபிஷேகம்தான் அக்கினி அபிஷேகம். அந்த அக்கினி அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கும் என்றால் இதெல்லாம் இந்த தேவையில்லாத இந்த காரியங்கள்லாம் பட்சித்து போடும், நம்மளை பாதுகாக்கும், நம்மளை பாதுகாக்கும். நம்ம அதான் அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்னியானது பரிசோதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் நஷ்டமடைவான். எப்படி? அக்கினி அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கும் போது, அக்கினி அபிஷேகத்திலே நாம் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்கும் போது, நாம் என்ன ஒரு சின்ன உலக பிராண காரியங்களாக எந்த ஒரு காரியங்களை முன்வைத்தாலும் அதையெல்லாம் பட்சித்து போடும், பட்சித்து போடும், நம்மளை பாதுகாக்கும், ரட்சிப்புக்குள்ளே நடத்தும். அதான் அக்கினி அபிஷேகத்தின் வல்லமை உள்ளது. அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினி விலகப்பட்டு, அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்கும். அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல இருக்கும். அக்கினி அபிஷேகத்தில் அகப்பட்டாலும் அது தப்பினது போல இருக்கும். உலக பிராண காரியங்களுக்கு தப்பி விலகி போனதாக இருக்கும். ஏன்னா நாம் கிறிஸ்து மேலே அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தோம் என்னால் நாம் எப்போதும் நிலைத்து நின்று உறுதியாய் தரித்திருப்போம். ஆனால் உலக பிரகாரமான காரியங்களில் தேவனை முன்வைக்கிற இடத்துல பணத்தை முன்வைத்து, பொருளாதாரத்தை முன்வைத்து, நம்மளுடைய வேலையை முன்வைத்து, நம்மளுடைய சரீர ஸ்ட்ரென்த்து, நம்மளுடைய சுய பலனை முன்வைத்து நாம் அப்படி ஓடுவோம் என்றால் அது நாளடைவில் அதோடைய பிரதிபலனை, அதற்கான பிரதிபலனை பார்ப்போம். ஆனால் அக்கினினாலே பரிசோதிக்கும் நேரத்திலே அந்த அக்கினி அதையெல்லாம் பட்சித்து போடும். நம்மளை ரட்சிப்புக்குள்ளே அந்த அக்கினி வழி நடத்தும். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி யார் மேலே அஸ்திபாரம் போடுகிறோம்? நாம் இயேசு கிறிஸ்து மேலே அஸ்திபாரம் போடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மளோட வாழ்க்கையில எது முக்கியமாக இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து ஒருவரே நமக்கு முக்கியமாக இருக்க வேண்டும். அவரை முன்வைத்து இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் ஓடுவது எல்லாமே வெற்றியாய், ஸ்திரமாக, நம்மளை மகத்துவமாக, உயர்வாக நடத்த தேவன் வல்லவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த ஒரு அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே என்னோட அஸ்திபாரம் நீங்கள் தான் ஆண்டவரே, கண்மலையாக கிறிஸ்து மேல் போடப்பட்ட அஸ்திபாரமாக என்னோட வாழ்க்கையை நான் முழுவதுமாக உமக்கென்று அர்ப்பணிக்கிறேன் கர்த்தாவே. நீங்கள் என்னை எடுத்து நடத்துவீங்கப்பா. இந்த உலக பிராண காரியங்களை நான் ஈடுபட மாட்டேன் ஆண்டவரே. எப்படி தாமரை இலை அந்த தண்ணீரில் இருக்கும்போது என்னதான் தண்ணீரில் அது அதில் மிதந்து வந்தாலும் அந்த தண்ணீர் அந்த தாமரை இலையில் ஒட்டாதது போல இந்த உலகம் பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் கரைதிரையற்றவர்களாக பாவத்துக்கு விலகி பரிசுத்தத்தை காத்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து நாம் ஓடுவோம் என்றால் நாம் பாவம் நம்மளை அணுகாது, நம்மளை டச் பண்ண முடியாது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நம்மளை அக்கினி அபிஷேகத்தினால் நிரப்பியிருக்கிறார். எந்த தீங்கும் நம்மளை அணுகாதபடி பாதுகாக்க தேவன் நமக்கு பாதுகாப்பு அரணாக, கோட்டையாக, துருகமாக இருந்து செயல்படுகிறார். அதற்கு ஒன்றே ஒன்று தான் நாம் செய்ய வேண்டும். முழுமையாக நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கண்மலையாக கிறிஸ்து மேல் கட்டப்பட்டதாக இருக்க வேண்டும். கண்மலையாக கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரத்தை நாம் பலமாக போட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் அப்படியாக நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? என்னுடைய அஸ்திபாரமே நீங்கள் தான் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே, என்னுடைய இன்பங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் என்ன நடந்தாலும் ஆண்டவரே அப்பா, கண்மலையாக கிறிஸ்து மேல் நான் என் அஸ்திபாரத்தை போட்டிருக்கிறேன் ஆண்டவரே. நீர் அப்பா, நீர் எங்களோடு இருந்து நீங்கள் பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஸ்திரப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி உயர்ந்த அடைக்கலத்தில் நிற்க போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டு எங்களை ஆசீர்வதித்து நீங்கள் உயர்த்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. விசேஷமாக ஆண்டவரே, இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே, அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, 12வது மாதம் இந்த வருஷத்தின் கடைசி மாதத்தின் 2ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தரே, ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களை முற்றிலுமாக ஆட்கொண்டு நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா தீமைக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நாமும் ஒன்றை மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.